அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. அகலம் 40, நீளம் 60ன்னு சொல்லிட்டு 2400 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடியின் விலை 900 ரூபா சொல்கிறாங்க. வடக்கு பார்த்தமான mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டமங்கலம் பஞ்சாயத்தில் நகர் பிரிவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாவாகவும் இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாகவே இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இந்த நகரம் அமைந்துள்ளது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவிலையும், மேகனா ஸ்கூல்லேருந்து அரை கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டாக இருக்குது. நல்ல ஒரு 2 BHK 3 BHK house car பார்க்கிங்கோட கட்டிட்டு பின்னாடி ஒரு கார்டன் மாரி வச்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. ப்ரைஸும் ஓரளவு நார்மலாக தான் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான், கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி.